ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. இந்த வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டியூட்டோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான வீடியோ கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு எப்படி படிக்கணும், இதே டைட்டில் கொடுத்துருக்க பாருங்க, என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்ற இந்த மூணு விஷயத்தையுமே தெள்ள தெளிவாக என்ன செய்ய போறோம் அப்படின்னா சொல்ல போறோம். நம்ம இன்ஸ்டியூட்டுக்கான ஒரு விளம்பரமாக நம்ம என்ன செய்யல அப்படின்னா இதை போடல, உங்களுடைய நலன் கருதி நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், இன்றைய தினம் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான அந்த நோட்டிபிகேஷன் அப்படின்றது என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா ரிலீஸ் ஆயிட்டு. ஓகேவா? இதுல வருந்தத்தக்க ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா 2025 பேஸ் பண்ணி நமக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் 2024 பேஸ் பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இது ஒரு வருந்தத்தக்க செய்தி தான். எல்லாத்துக்குமே 2024 பேஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். அது ஒன்றும் வருந்தத்தக்க செய்தி. பட் அதையுமே நம்ம சைடில் நினைச்சிருக்கோம், நம்ம இதை வந்து ஒரு கம்பல் ரிக்வஸ்டா கொடுப்போம், அப்பதான் எல்லாத்துக்குமே நல்லது. ஏன் அப்படின்னா இதை எதிர்த்து ஒரு கேஸ் போறோம் வைக்கும் அப்படின்னா இன்னும் நோட்டிபிகேஷனை ஹோல்ட் பண்ணி வச்சு அந்த மாதிரி எதுவும் நடக்காத அளவுக்கு, ஏன்னா இந்த அறிவிப்புக்காக எத்தனை பேர் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தாங்க நமக்கு தெரியும். ஸோ இந்த பொண்ணான அந்த அறிவிப்பை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம வந்து விட்டுறக்கூடாது, சரிங்களா? அதனால நம்ம சாஃப்டா எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கணும். அப்புறம் நீதிமன்றம் போறோம் அந்த மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா பண்ணிடக்கூடாது. ஸோ அப்படி பண்ணிட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் இன்னும் 2-3 மாதத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, ஹோல்ட் பண்ணி வச்சிடக்கூடாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், அதாவது தேர்வுக்கு தடை, அதாவது நோட்டிஃபிகேஷன் கரண்ட்ல தான் இருக்கும், பட் தேர்வு எப்போன்ற தேதியை சொல்லாமலே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு இன்னலுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இது சம்பந்தமான ஒரு டீட்டெயிலான ஃபுல் பிடிஎஃப் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா வெளியிட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எஸ்ஏ எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ இந்த இதுல மூணுல இருக்கக்கூடிய மெயினான விஷயத்தை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஸோ என்ன சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து நம்மளுடைய நோட்டிபிகேஷன் இல்லையா? ஸோ இந்த நோட்டிபிகேஷன் விட்டுருக்காங்க. இதுல நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் எஸ்ஏ எக்ஸாமோட சிலபஸை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஃபுல்லாவே படிக்கணும். ஓகேவா? ஸோ எஸ்ஏ எக்ஸாமோட சிலபஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சிலபஸை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா படிக்கணும். சார் சிலபஸை நம்ம TNUSRB வெப்சைட்ல போயிட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் போட்டுக்கலாம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பேசிக்கான விஷயம் தான். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான், கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எஸ்ஏ எக்ஸாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த எஸ்ஏ எக்ஸாமை நீங்க ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஏன்னா ஒரு பல்கான வேஸ்டிங் வேக்கண்ட் நம்ம முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1352 வேக்கண்ட் வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஆனா என்ன அப்படின்னா நமக்கு வந்து தகவல் வந்துச்சு ஏப்ரல் அப்படின்ட்டு. நம்ம ஏப்ரல் கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தோம். பட் சீக்கிரமாவே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஓகேவா? ஸோ இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு, அது நமக்கு தெரியும். ஸோ மேஜரான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 140 கொஸ்டின்ஸ்க்கான அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய மெயின் தேர்வு தான். ஓகேவா? ஸோ இதுல நமக்கு பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்கிறாங்க. சார் இன்னும் சிலபஸே கொடுக்கலையே, நீங்க பழைய சிலபஸை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாது. சிலபஸும் மாறுறதுக்கு 100க்கு 99% வாய்ப்பு கிடையாது. அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாமேன்னு கூட சொல்லலாம். ஸோ சிலபஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்றதான் நம்ம இதை வச்சே சொல்றோம். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 140 கேள்விகள் இருக்கு. இதுல 70 மதிப்பெண் கொடுக்குறாங்க. இந்த 70 மதிப்பெண்ல 80 கேள்வியை வந்து பார்ட் ஏ அப்படின்னும் ஒரு 60 கேள்வியை வந்து பார்ட் பி அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா வச்சிருக்கிறாங்க. இந்த பார்ட் ஏ அப்படின்றத ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் சயின்ஸு, அப்புறம் social, history, geography, economics, polity, அப்புறம் ஜென்ரல் நாலேஜ், கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க 80 கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, வச்சிருக்காங்க. இதே பார்ட் பில பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ரீசனிங். ஓகேவா? ரீசனிங் இருக்கு, அதுக்கப்புறம் மேக்ஸ் இருக்கு. ஓகேவா? ரீசனிங் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, மேக்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ ரீசனிங் மேக்ஸுக்கு அப்புறம் என்ன வருது அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே ஒரு 5-5 மார்க் 10-10 கேள்வி வருது. ஸோ இதுதான் படிக்க வேண்டிய விஷயம். ஸோ அப்ப என்ன படிக்கணும் அப்படின்னா அந்த சிலபஸை வச்சுதான் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக. இப்போ இந்த 140 கேள்வி இருக்கு இல்லையா, இந்த 140 கேள்வியில நம்ம ஒரு பர்சன்டேஜ் படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு 140 கொஸ்டின்ஸ் இருக்கு, 70 மார்க் இருக்கு அப்படின்னா இந்த 70 மார்க்ல ஒரு 70 to 75% வந்து நான் சொல்ற போர்ஷனை நீங்க அப்படியே படிச்சீங்கன்னா கவர் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க 20க்கு என்னது, 10%க்கு என்னது, இதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக என்ன செய்யறேன் அப்படின்னா சொல்றேன். ஓகேவா? ஸோ முதல் விஷயம் என்னன்னா, இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய இந்த டாபிக் இருக்கு இல்லையா, இப்போ ஹிஸ்டரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னா இப்போ எக்கனாமிக்ஸ்னா agriculture in India, industrial development, rural development இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாபிக் இருக்கு இல்லையா. இந்த டாபிக், இந்த எக்கனாமிக்ஸ்ல அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்ற டாபிக் இருக்குன்னா இந்த சிலபஸை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த எக்கனாமிக்ஸ் டாபிக்கை எடுத்துக்கோங்க. இந்த அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்றது 6ல இருந்து 12 வரைக்கும் எங்கெல்லாம் இந்த அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்றது இருக்குன்னு பாருங்க. 6th to 12th வரைக்கும் இந்த அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்றது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சமச்சீர் புத்தகத்துல எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத டீடைல் வீடியோ நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. நம்மளும் அதை என்ன செஞ்சிருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ நீங்க அந்த மாதிரி வீடியோஸ்ல பிடிஎஃப் எடுத்து கூட இந்த போர்ஷன், இந்த டாபிக் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்ப இந்த அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா இருக்குன்னா இந்த அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்றத 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மெயின் கண்டென்ட், அதாவது மெயின் பாடம், அந்த உள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வரி வரியா என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. ஸோ அது போக இந்த டாபிக்கோட புக் பேக் கொஸ்டினையும் 6ல இருந்து 12 வரைக்கும் படிச்சிருங்க. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம உள்ள இருக்க கண்டென்ட்டை வரி வரியா படிக்கும் போதே பாக்ஸ் என்ன செஞ்சிடறோம், நம்ம படிச்சிடும். வரிசையா படிக்கும் போதே பாக்ஸ் கண்டென்ட்டையும் படிச்சிடுறோம், புக் பேக்கையும் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அப்ப இந்த எக்கனாமிக்ஸ் டாபிக்ல அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படின்னு இருக்கு அப்படின்னா 6ல இருந்து 12 வரைக்கும் இந்த டாபிக் எங்கெல்லாம் இருக்குதோ அது வேர் டு ஸ்டடியே இருக்கு, நம்மளும் பிடிஎஃப் கொடுக்குறோம். ஸோ அந்த சப்ஜெக்டை ஃபுல்லா மெயின் பாடத்தை ஃபுல்லா என்ன செஞ்சிருங்க, அந்த ஃபுல் சப்ஜெக்டையுமே நீங்க 6ல இருந்து 12 வரைக்கும் என்ன செஞ்சிருங்க படிச்சிருங்க. புக் பேக்கையும் படிச்சிருங்க, அந்த பாடத்தோட பாக்ஸ் கொஸ்டினையும் படிச்சிருங்க, புக் பேக்கையும் படிச்சிருங்க. அதே மாதிரி தான் இப்போ ஜாகிரபி எடுக்கிறீங்க அப்படின்னா ரீஜன் ஆஃப் இந்தியா அப்படின்னா ரீஜன் ஆஃப் இந்தியா 6ல இருந்து 12 வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கும், அதுல இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் வேர் டு ஸ்டடி இருக்கு இல்லையா, அதுல இருந்து அந்த பாடத்துல இருக்கக்கூடியதெல்லாம் தனித்தனியா எடுத்து அந்த பாடம் 6ல எங்க இருக்கு, 8ல எங்க இருக்கு, 10ல எங்க இருக்கு, 11ல எங்க இருக்கு, 12ல எங்க இருக்குன்னு வரிசையா படிச்சுட்டு அந்த பாடத்தோட புக் பேக்கு பாக்ஸ் இதை கம்ப்ளீட்டா என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த general science, history, geography, economics, Indian polity இல்லையா, இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னாலே, அதாவது சயின்ஸ் அண்ட் சோசியல் இது ரெண்டையும் நம்ம இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்கை புக் பேக்கு பாக்ஸ் பிளஸ் உள்ள இருக்கக்கூடிய மெயின் கண்டென்ட் இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 70% சிலபஸை என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா முடிச்சிட்டோம். ஓகேவா? அப்ப மிச்சம் இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேங்க, இது சிலபஸ், இதை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா முடிச்சிடறோம். ஓகேவா? ஸோ இந்த சிலபஸோட நிப்பாட்டிக்கிறவாங்களான்னு கேட்டா கிடையாது. நமக்கு 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரை, நல்லா படிச்சுக்கோங்க, 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் புத்தகத்துல மட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா சிலபஸை தாண்டியும் ஒரு சில விஷயங்களை வெளியில இருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கேட்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸை ஃபுல்லா படிச்சிட்டோம், எல்லா டாபிக்குமே 6ஆம் கிளாஸ்ல சிலபஸ் எங்க இருக்கும் அதை ஃபுல்லா படிச்சிட்டோம், 7ல படிச்சிட்டோம், அப்படியே 12ஆம் கிளாஸ் வரைக்கும் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா சிலபஸ் டாபிக்கை ஃபுல்லா படிச்சிட்டோம், மெயின் கண்டென்ட்டையும் படிச்சிட்டோம், புக் பேக்கையும் படிச்சிட்டோம், பாக்ஸையும் படிச்சிட்டோம். அப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாடத்தும், அதாவது சிலபஸ் தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக்கையும் பாக்ஸையும் மட்டும், மெயின் கண்டென்ட் படிக்க வேண்டாம், புக் பேக்கையும் பாக்ஸையும் மட்டும் படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கேள்விகள் ஒரு 4 கேள்விகளோ 5 கேள்விகளோ தான் வரப்போகுது. பட் அதையுமே நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய மற்ற பாடம், சிலபஸ்ல இல்லாத மற்ற பாடத்துலையுமே புக் பேக் அண்ட் பாக்ஸ்களை படிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10% 12% கொஸ்டினை கவர் பண்றதுக்காக. ஓகேவா? ஸோ 11th 12th நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சிலபஸை ஃபுல்லாவே என்ன செஞ்சுட்டோம், சிலபஸை ஃபுல்லா படிச்சிட்டோம். அப்ப அதுலயும் புக் பேக் பாக்ஸ் ஃபுல்லா படிக்கணுமா அப்படின்னு கேட்டா வேண்டாம். அதுல சிலபஸ்ல இல்லாத மற்ற பாடங்களுக்கு நேரம் இருந்தால், டைம் இருந்தால் புக் பேக் மட்டும், புக் பேக் இருக்கு இல்லையா, அந்த புக் பேக்கை மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நீங்க அனைத்து பாடங்களுக்கும் படிச்சு வச்சுட்டீங்கன்னா நீங்க நீட்டா ஜிகே போர்ஷன்ல என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தமிழ், இங்கிலீஷ் இதெல்லாம் நம்ம சிலபஸை மட்டும் டச் பண்ணாலே போதும். மேக்ஸ் இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு SI exam, police exam prepare பண்றோம் அப்படின்னாலே நம்ம மேக்ஸ் அண்ட் ரீசனிங்ல கொஞ்சம் தெளிவாக தான் இருப்போம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நம்ம கத்துக்கிட்டா போதும், நம்மளால இந்த சிலபஸை நீட்டா என்ன செய்ய முடியும் அப்படின்னா அடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டா இதைத்தான் படிக்கணும். இதை நம்ம படிச்சோம் அப்படின்னாலே நம்மளோட ஃபுல் டாபிக் என்ன செஞ்சிடும் அப்படின்னா கவர் ஆயிரும். நம்ம அருமையா 70 மார்க் பரிசு வைக்கிறாங்கன்னா சாலிடா ஒரு 65+ மார்க் நம்ம எடுக்கிற அளவுக்கு நம்மகிட்ட நாலேஜ் உண்டு. அதை போய் எக்ஸாம்ல கரெக்டா நம்ம ஹேண்டில் பண்ணாலே போதும், நமக்கு ஈஸியா மார்க் என்ன செஞ்சிடும் வந்துடும். எந்த வித ஒரு பதட்டமும் இல்லாம நம்ம எக்ஸாமை மட்டும் நீட்டா அப்ரோச் பண்ணாலே போதும், அந்த மார்க் நமக்கு ஈஸியா கிடைச்சிடும். ஓகேவா?
ரெண்டாவது பாயிண்ட், எப்படி படிக்கணும்? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எப்படி படிக்கணும்? ஸோ இதுக்கு டெய்லி தினசரி நீங்க ஒரு ஷெடியூல் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய பிளான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த மாதிரி டெய்லி படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5 மணிக்கு காலையில என்ன செஞ்சிடணும் அப்படின்னா புத்தகத்தை எடுத்துடணும். ஓகேவா? 5 o'clock என்ன பண்ணிடணும் அப்படின்னா புத்தகத்தை நம்ம கையில எடுத்துடணும். ஸோ 5 மணிக்கு நம்ம புத்தகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா காலையில அதிகாலையில 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ எதுக்கு தான் அந்த 5 to 7 revision அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மறுநாளுக்கு வரும். இப்போ ஃபர்ஸ்ட் நாள் நம்ம 5 to 7 எந்த ரிவிஷனும் பண்ண முடியாது, ஏன்னா இப்போ நம்ம புக்கை தொடுறோம். ஸோ மறுநாள் நீங்க 5 to 7 revision பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அதிகாலையில 5 to 7 நம்ம பண்ணக்கூடிய ரிவிஷன், அதாவது நேற்று படித்த விஷயம் முழுவதையும், இப்போ ஒரு நாள் ஃபுல்லா நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ இன்னைக்கு திங்கட்கிழமை அப்படின்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஃபுல் டே என்ன படிச்சிருக்கோமோ அந்த விஷயத்தை மொத்தத்தையும் உட்கார்ந்து அதிகாலையில 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஜென்மத்துக்கும் நம்ம தலையை விட்டு என்ன செய்யாது அப்படின்னா போகாது, அவ்வளவு ஞாபகமாக இருக்கும். ஏன்னா அந்த 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் படிக்கிற படிப்பு அப்படின்றது அவ்வளவு ஒரு அற்புதமான படிப்பு. யாரு மனதையும் விட்டு சீக்கிரத்துல என்ன செய்யாது அப்படின்னா அந்த படிச்ச விஷயங்கள் வெளியில போகாது, அப்படி ஒரு படிப்பு. அப்ப 5 to 7 நம்ம எல்லாத்தையுமே படிக்க முடியுமான்னு கேட்டா படிக்க முடியாது. அதனால நேற்று நம்ம பகல் முழுதும் முழு நாள் நம்ம படிச்சோம் இல்லையா, அதை ஃபுல்லாவே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஜஸ்ட் 2 ஹவர்ஸ்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபுல்லா ரிவிஷன் பண்றோம். 5 to 7ல ரிவிஷன் பண்றோம். ஓகேவா? அப்ப 7 மணில இருந்து ஒரு 8:30 வரைக்கும் அடுத்து ரெண்டாவது ஃபர்ஸ்ட் செட்டு 5 to 7. ஓகேவா? அப்ப 7 மணில இருந்து அடுத்து ஒரு 8:30 வரைக்கும் 8:30 வரைக்கும் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா தமிழ் புத்தகத்தை எடுத்து ஒரு 1.5 மணி நேரம், ஏன்னா இங்க 10 கொஸ்டின் இருக்கு, எங்க நம்மளுடைய மெயின் எக்ஸாம்ல 10 கொஸ்டின் இருக்கு, 5 மார்க் இருக்கு. ஸோ அது போக நமக்கு அங்கேயும் என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. என்ன வச்சிருக்கிறாங்க, நம்மளுடைய தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால அதை தினசரி ஒரு 1.5 மணி நேரம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். இல்லையா ஒரு 3/4 மணி நேரம் தமிழையும் ஒரு 3/4 மணி நேரம் அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றதையுமே ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சோம், அதுல வந்து நோட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு 8:30 வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தமிழ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டையுமே நீங்க பேக்கப் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொண்டு போய்க்கலாம். ஓகேவா? ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டிஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 மணி, அந்த 8:30 இருந்து 10 மணி வரைக்கும் நம்ம ரெஃபரன்ஸ் ஆகிறது சாப்பிடுறது இது எல்லாத்தையும் நீட்டாக பண்ணிக்கிட்டு 10 மணிக்கு நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா புத்தகத்தை எடுத்துடணும். என்ன புத்தகத்தை எடுத்துடணும்னா சோசியல் சமூக அறிவியல் புத்தகத்தை நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எடுத்துடணும். சமூக அறிவியல்ல தான் நமக்கு அதிகமான கேள்விகள் கேட்கிறாங்க. எதெல்லாம் வருது அப்படின்னா ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஜாகிரபி, இந்த 4 போர்ஷன் வருது. ஸோ இந்த நாளையுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பாடம் வீதம் வச்சுக்கிட்டு அது ஒரு நாள் என்ன பண்ணணும், என்னென்னைக்கு என்னென்ன பாடம் படிக்கணும்ன்ற ஒரு நான் டீட்டெயில் ஒரு பிளான் உங்களுக்கு தரேன். ஓகேவா? ஸோ இந்த 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா சோசியலை ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம படிக்கணும். 10 to 1 என்னது சோசியல். ஸோ 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் நம்ம நினைச்சிடும் சோசியலை முடிக்கிறோம். ஓகேவா? ஓ, அது அன்னைக்குன்னு ஒரு பாடத்தை குறிப்பிட்ட ஒரு சப்ஜெக்டை வச்சுக்கணும். இப்போ ஹிஸ்டரியில இன்னைக்கு இந்த பாடம், இல்லைன்னா ஜாகிரபில இந்த பாடம் அப்படின்ற மாதிரி ஒரு பாடத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சோசியலை படிக்கணும். இல்லை ஒரு பாடமோ 2 பாடமோ. ஸோ மதியம் ஒரு 1 மணிக்கு நம்ம எப்பவும் போல சாப்பிட்டு ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஒரு சின்ன தூக்கத்தை போட்டுட்டு ஒரு 3:30 மணிக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம சயின்ஸ் புத்தகத்தை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா கையில எடுத்து என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். அப்போ காலையில தமிழ் முடிச்சிருக்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்குறோம் இல்லையா? ஸோ மதியம் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சயின்ஸ் புக்கை ஒரு 3:30 மணிக்கெல்லாம் என்ன செஞ்சிடறோம், 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் சயின்ஸ் புக் எடுத்து வச்சிடறோம். ஒரு 6 மணி 6:30 வரைக்கும் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா சயின்ஸை நீட்டா தெள்ள தெளிவாக என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும் ஒரு பாடத்தை. ஓகேவா? சயின்ஸை முடிச்சிட்டோம். ஒரு 6 மணி 6:30 வரைக்கும் சயின்ஸ் ஒரு பாடத்தையோ ரெண்டு பாடத்தையோ நம்ம அந்த சின்ன படமா பெரிய படமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடத்தை தெள்ள தெளிவாக சாயங்காலம் படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து 6 மணிக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 8 மணி வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 8 மணி 8:30 வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா மேக்ஸ், இங்கிலீஷ், அதாவது மேக்ஸ், ரீசனிங் அல்லது இங்கிலீஷ், இந்த மூணுல ஏதாவது ஒண்ண நம்ம ரிப்பீட்டடா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் என்ன செய்யணும் அப்படின்னா இரவு நேரத்தில் கொண்டு போகணும். அப்புறம் 8:30க்கு அப்புறம் சாப்பிட்டு தூக்கம் வரல அப்படின்னா இன்னைக்கு என்ன படிச்சோமோ அதை லைட்டா இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் படிச்சதை ஒரு ஆசை போட்டு பார்த்துட்டு தூங்கிட வேண்டியதான். மறுநாள் காலையில நம்ம 5 மணிக்கு புக்கை தூக்குறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நேற்றை காலையில படிச்ச Tamil current affairs, paper news, அப்புறம் 10 to 1 படிச்ச சோசியல், 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் படிச்ச சயின்ஸ், அப்புறம் 6 மணில இருந்து 8 மணிக்கு 8:30 வரைக்கும் படிச்ச அந்த மேக்ஸோ இங்கிலீஷோ ரீசனிங்கோ, இது எல்லாத்தையுமே அந்த 5 to 7ல ஒரு ரிவிஷன் பண்ணணும். நேற்று எதெல்லாம் படிச்சோமோ அந்த படிச்ச டாபிக்லாம் திரும்ப எடுத்து நமக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு ஒரு ரிவிஷன் பண்ணணும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்க ப்ராப்பரா எக்ஸாம் வரைக்கும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க 70 கேள்விகள், 70 மதிப்பெண் இருக்குன்னா 70 மதிப்புகளும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியா தான் இருக்கும். அதாவது 140 கேள்வியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 140 கேள்வியும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியா தான் இருக்கும். நீங்களா OMR ஷீட்ல மாத்தி போட்டேன், தப்பு தப்பா போட்டேன், இந்த கேள்விக்குள்ள ஆன்சர் அடுத்து போட்டேன், அடுத்துக்குள்ள ஆன்சர் அப்படி போட்டேன், நீங்களா உங்க வேலையை வேணான்னு விட்டுட்டு வந்தாதான் விட்டுட்டு வந்தபடியே தவிர மற்றபடி உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். அந்த அளவுக்கு 70 மதிப்பெண் உங்களுக்கு அக்யூரேட்டா என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும், நடப்பு நிகழ்வுகள் உட்பட. ஸோ இதுதான் எப்படி படிக்கணும். ஓகேவா? ஸோ என்ன படிக்கணும் அப்படின்றதை டீட்டெயிலாக சொல்லிட்டேன். எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும், இதுல எத்தனை பர்சன்டேஜ், ஒரு கிட்டத்தட்ட 70 கேள்வி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கேள்வி பக்கம் நம்ம என்ன செய்யலாம், சிலபஸ்ல இருந்தே எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த 10 மதிப்பெண் இருக்கு இல்லையா, 10 மதிப்பெண்ணா 20 கொஸ்டின், அதுக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நம்ம பர்சன்டேஜ் வைஸா சொல்லிட்டோம். ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கும் நம்ம ஒரு டைம் ஷெடியூல் மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன், எங்கே படிக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரெண்டையும் நான் ஃபாலோ பண்ணி வீட்டில் உட்காந்தே படிச்சிருவேன் அப்படின்னா தாராளமா என்ன செய்யுங்க அப்படின்னா வீட்டில் உட்காந்தே படிச்சிருங்க. நான் இப்பவும் சொல்றேன், இது வந்து நம்ம இன்ஸ்டியூட்டுக்கான ஒரு விளம்பரமோ அந்த மாதிரி நம்ம எதுவுமே பண்ணல. உண்மை நிகழ்வுகள் கிட்டத்தட்ட இந்த சப் இன்ஸ்பெக்டர் POLICE அப்படின்ற இந்த ACADEMY ஃபீல்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸா இருக்கேன். என்னோட அனுபவத்துல நான் என்ன செய்யறேன் அப்படின்னா உங்ககிட்ட சொல்றேன். ஓகேவா? ஸோ எங்கே படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய அந்த சூஸ் பண்ற பிளேஸ் வந்து தப்பு தப்பா என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்மகிட்டே நிறைய பேர் வந்து தப்பா சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் அதை நான் தெளிவா சொல்றேன். அப்ப எங்க போய் படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ இந்த விஷயங்கள் உனக்கு தெரிஞ்சிச்சு, உனக்கு எந்தவித வழிகாட்டுதலும் தேவையில்லை, எல்லாமே எனக்கு ப்ராப்பரா தெரியும் அப்படின்னா நீ வீட்டுல உட்காந்தே தாராளமா என்ன செய்யலாம் அப்படின்னா படிக்கலாம். எந்தவித சப்போர்ட்டும் தேவையில்லை. ஏதோ சின்ன ஒரு டெஸ்ட் பேஜோ ஒரு ஆன்லைன் கிளாஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம தாராளமா என்ன செய்யலாம், வீட்டுல உட்காந்தே படிக்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி ஒரு 2 வருஷமா படிக்கிறேன், 3 வருஷமா படிக்கிறேன் அப்படின்னா 2 வருஷம் 3 வருஷம் 2-3 அட்டம்ப்ட் நம்ம பார்த்தும் நம்மளால எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியல, ஆனா எனக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னா இந்த 2 விஷயத்தை நீ ஈஸியா ஃபாலோ பண்ணாலே இந்த அட்டம்ப்ட்ல நீங்க என்ன செஞ்சலாம், ஈஸியா சப் இன்ஸ்பெக்டர்ல உள்ள போயிடலாம். ஓகேவா? அப்ப நான் ஒரு புதுசா படிக்கிறேன், கண்டிப்பா ஏதோ ஒரு பயிற்சி மையம் போய் தான் படிக்க போறேன் அப்படின்னா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா நல்லா விசாரிங்க. ஓகேவா? எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சில இன்ஸ்டியூட்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஜிகே போர்ஷனுக்கு. ஒரு சில இன்ஸ்டியூட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சைக்காலஜி போர்ஷனுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சில இன்ஸ்டியூட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிசிக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ரொம்ப ஒரு டர்னிங்கான விஷயம். ஒரு 2 பேர் சொல்லுவாங்க அந்த இன்ஸ்டியூட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அவனுக்கு அது நல்லா இருந்திருக்கும். நான் சொல்றது புரியுதா? இப்ப நம்ம இன்ஸ்டியூட்டே இருக்கு, அங்க நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கேட்டுட்டு ஒரு பையன் வந்திருப்பான். ஆனா அவங்க 2 பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த நல்லா இருக்குன்னு சொன்ன காரணம் என்னன்னா, அவன் எதை எதிர்பார்த்து வந்தானோ அது இங்க கிடைச்சிருந்திருக்கும். பட் இவன் எதை எதிர்பார்த்து வந்திருப்பான், வேற ஒன்று எதிர்பார்த்து வந்திருப்பான். அதுதான் சொல்ல வரேன். இப்போ நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு பிசிக்கல் வேணும், சப்ஜெக்ட் வந்து நம்ம நல்லா இருக்கிறோம், பிசிக்கல் வேணும் அப்படின்னு நினைச்சிருப்போம். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிசிக்கல் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பான். இந்த 3 மாத காலம் தேர்வுக்கு முக்கியமான காலம். இந்த காலத்துலயும் பிசிக்கலோட படிக்கிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அப்ப பிசிக்கல் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். 4 பேர் சொல்லியிருப்பாங்க அந்த ACADEMY நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அங்க வந்து நின்றுட்டு அங்க பிசிக்கலே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்க போய் நின்றுட்டு என்ன நல்ல அகாடமினாங்க, பிசிக்கலே கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா இவனோட எதிர்பார்ப்பு எங்க இருக்கும்னா பிசிக்கல்ல இருக்கும். நான் சொல்றது புரியுதா? அப்ப பிசிக்கல் கொடுக்கல, அப்ப நல்லா இல்ல நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்லிட்டு அவன் மைண்ட்ல ஃபுல்லாவே அந்த தாட் இருக்கும். ஓகேவா? இன்னொருத்தன் என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா, அவனுக்கு வந்து ஜிகே வந்து செம டேலண்டா இருப்பான். ஒரு சயின்ஸ் சோசியல் இந்த மனப்பாடம் பண்றதுல வந்து என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா செம டேலண்டா இருப்பான். அவன் ஒரு இன்ஸ்டியூட்டை எதிர்நோக்கி போறதே எதுக்காக போவான்னா, ஒரு ரீசனிங் மேக்ஸ் இது நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு இன்ஸ்டியூட்டை நோக்கி போயிருப்பான். பட் அவனோட போதாத காலம் எப்படி இருக்கும்னா, அந்த இன்ஸ்டியூட்ல ஜிகே போர்ஷன் வந்து செமையா சொல்லி கொடுப்பாங்க. அவ்வளவு ஷார்ட்கட்ஸ், அவ்வளவு இதோட ஜிகேக்கு அவ்வளவு ஸ்பெஷலிஸ்டான நல்ல வெல் ட்ரெயினான நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் இருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா ஜிகே சொல்லி கொடுப்பாங்க. பிசிக்கலும் பாத்தீங்கன்னா காலையில காலையில செமையா சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் மேக்ஸை பொறுத்தவரை கொஞ்சம் டவுனா இருந்திருக்கும். பட் அவன் அந்த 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 2 போர்ஷனுமே நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்து அவங்களோட ஃபீட்பேக்கை கேட்டுட்டு இவன் போய் அங்க போய் சேர்ந்திருப்பான். பட் அங்க போய் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இவன் எதிர்பார்த்து போனது வந்து மேக்ஸுக்கா இருக்கும். பட் அங்க வந்து ஜிகே போர்ஷன் நிறைய போகும், மேக்ஸ் போர்ஷனை கொஞ்சம் குறைச்சி கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவனுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நல்லாவே இல்லை, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இங்க நல்லாவே இல்லையே அப்படிமா. அதுதான் சொல்றேன், நீ எங்கே படிக்கணும் அப்படின்றத தெளிவா முடிவெடுக்கணும். ஓகேவா? ஏன்ட்ட வா, அவன்கிட்ட போ, இவன்ட்ட போ, அதெல்லாம் நான் சொல்லவே வரல. உனக்கு எது வேணும் நான் சொல்ல புரியுதா? எல்லாமே பெஸ்டா எங்கேயுமே கிடைக்காது. அதாவது மேக்ஸு, ஜிகே, பிசிக்கல் மொத்தத்தையும் சேர்த்து பெஸ்டா கொடுக்கறது ரேரு. ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு இடத்துல பிசிக்கல் நல்லா கொடுப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஜிகே நல்லா போகும், ஏதோ ஒரு இடத்துல மேக்ஸ் ரீசனிங் போகும். ஸோ 3 அண்ணா இருக்குன்னா 3ல 2 ஒரு இடத்துல நல்லா போகும், இன்னொரு ஒரு ஆவரேஜா போகும். அப்போ உனக்கு என்ன தேவை, நமக்கு எந்த சப்ஜெக்ட் தேவை, சயின்ஸ் தேவையா, சோசியல் தேவையா, இல்லைன்னா இது நம்ம மேக்ஸ் ரீசனிங் தேவையா, இல்லை நமக்கு இப்போதைக்கு பிசிக்கலும் கூட தேவையா அப்படின்றத கரெக்டா உனக்கு என்ன, எனக்கு வந்து நான் சோசியல்ல ஃபுல் மார்க் எடுத்துருவேன், சயின்ஸ்லையும் மேக்ஸ்லையும் தான் கொஞ்சம் கம்மி அப்படின்னா நீ தான் சோசியல்ல ஃபுல் மார்க் எடுத்துருவியா. அப்ப நீ என்ன பண்ணணும், சயின்ஸும் மேக்ஸும் எங்க நல்லா உனக்கு டீச் பண்றாங்கன்றத விசாரிச்சு நீ அங்க போய் சேரணும். இப்போ எனக்கு மேக்ஸ் சூப்பரா வரும், மேக்ஸ் ரீசனிங்கை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் படிக்க தேவையே இல்லை, அது எப்போ எழுதினாலும் நான் ஃபுல் மார்க் எடுத்துருவேன், ஏன்னா நான் ஆல்ரெடி PC பாஸ் பண்ணியிருக்கிறேன், என்கிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ மேக்ஸ் ரீசனிங்கை பத்தி பிரச்சனை இல்லை. ஜிகே தான் அப்படின்னா நீ ஜிகே எங்க நல்லா நடத்துறாங்கன்னு சொல்லி விசாரிச்சு அங்க போகணும். சொல்ல புரியுதா? உனக்கு அப்ப என்ன சப்ஜெக்ட்ல நீ வீக்கா இருக்கியோ அது எங்க பெஸ்டா இருக்கு அப்படின்றத எல்லாமே எல்லா பக்கமும் பெஸ்டா தான் இருக்கும். நான் எதையுமே குறை சொல்ல, எல்லாமே எல்லா பக்கமும் பெஸ்டா தான் இருக்கும். பட் அதுலயுமே ஒண்ணு வந்து 80% இருக்கும், இன்னொன்று 100% ஃபுல்ஃபில்லா கொடுப்பாங்க. ஒரு சப்ஜெக்டை வந்து 100% கொடுப்பாங்க, பெஸ்டா கொடுப்பாங்க. அங்க அவ்வளோ ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் இருப்பாங்க அந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும். அந்த ஒரு சப்ஜெக்டால தான் அந்த இன்ஸ்டியூட்டே பிக்கப் ஆகி போற மாதிரி இருக்கும். ஸோ அங்க போய் அந்த சப்ஜெக்ட்டுக்கு நீ போய் சேரு. அப்போ உனக்கு எந்த சப்ஜெக்ட் மெயினா தேவையோ அந்த சப்ஜெக்ட் தமிழ்நாட்டுல யாரு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றத தெளிவா விசாரிச்சு அவசரப்படாத. இன்னைக்கு நோட்டிபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா டப்பு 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 போட்டு பணத்தை கட்டிட்டு, ஏன்னா எங்கேயுமே ரீஃபண்ட் கிடையாது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் தெரியாம போயிட்டு பணத்தை கட்டிட்டு அப்புறம் எனக்கு அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மண்டே சொல்லிட்டு இருக்காத. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய காலம் ஒரு 3 மாத காலம், மினிமம் 3 மாசம் கேரண்டி எக்ஸாமுக்கு. அதுல இருந்து கூடலாம், எக்ஸாம் டேட் இருந்துச்சுன்னா தள்ளி போகலாம். அப்ப நமக்கு இந்த 3 மாச காலம் கூடுதலா இருக்கு. அப்ப இந்த 90 நாட்கள் நமக்கு கூடுதலா இருக்கு இல்லையா? இந்த 90 நாள் நம்ம படிக்க போறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் தெள்ள தெளிவாக விசாரிச்சு, எங்க போனாலும் தெளிவாக விசாரிச்சு என்ன செய்யுங்க அப்படின்னா சேர்ந்து படிங்க. ஒரு இன்ஸ்டியூட்ல போய் படிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து மாணவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். ஏன்னா நிறைய நம்ம இந்த 10 வருஷத்துல நிறைய பார்த்துருப்போம். அவன் உன்னை எதிர்பார்த்து வந்திருப்பான், நம்ம உன்னை கொடுத்துக்கிட்டு இருப்போம். அடுத்த மாசம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கும் போது நம்மளாம் என்ன பண்ணிடுவோம்னா கரெக்டா வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் கோச்சிங் போவோம், பிசிக்கலும் போகும். பட் எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த 2 மாதத்துக்கு நம்ம பிசிக்கலை பத்தி யோசிக்கவே மாட்டோம்.
எக்ஸாம் டேட் என்னைக்கோ அதுல இருந்து ஒரு 2 மாசத்துக்கு, இப்போ நீங்க அறிவிப்பு வந்துருச்சு இல்லையா, இந்த அப்ளை பண்ணி முடிக்கிற டேட் வரைக்கும் தான் பிசிக்கல் போகும். அப்ளை பண்ணி முடிக்கிற டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பிசிக்கல் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணா தானே உனக்கு பிசிக்கல். அப்ப எக்ஸாம்ல நீ டேலண்டா இருக்கியா, எக்ஸாம்ல நீ ஃபுல் மார்க் அடிக்கிற அளவுக்கு டேலண்டா இருக்கியா அப்படின்னா நீ பிசிக்கல் போகலாம். எக்ஸாமே நம்ம பயத்துல இருக்கும் போது பிசிக்கலை நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. இந்த மாதிரி சில இன்ஸ்டியூட்ல சில பிரின்சிபல் என்ன வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டா விசாரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த சப் இன்ஸ்பெக்டர் 1305 போஸ்டிங் கிட்ட வந்திருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக 352 போஸ்டிங் கிட்ட வந்திருக்கு. அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் அதுல ஒரு போஸ்டிங் உங்களுக்கானதாகவும் இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.